வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பிராந்தகம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் முப்பத்தி நாலு அடி உயர அருள்மிகு ஸ்ரீ ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா தை மாதம் நாலாம் நாள் பதினேழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை காவேரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரும் நிகழ்ச்சி. தை மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முதற்கால யாக பூஜை, விநாயகர் வழிபாடு நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மகா கும்பாபிஷேகத்தை சிறப்பித்து முருகன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இம்மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற உள்ளது. அன்னதானத்திற்கு பக்தர்களின் காணிக்கையாக அரிசி, மல்லிகை பொருட்கள் வழங்கிடுமாறும் முருகப்பெருமானின் அருளை பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு பிராந்தகம் காவடி குழுவினர்கள், சஷ்டி கிருத்திகை கட்டளைதாரர்கள், மாமன் மைத்துனர்கள் மற்றும் அனைத்து ஊர் பொதுமக்கள் சார்பாக மகா கும்பாபிஷேக விழாவிற்கு பக்தர்கள் அனைவரும் வருக, முருகப்பெருமானின் அருளை பெறுக.